சப்ஜா சீடை வந்து ஊற வைக்கணும். அதுக்காக நான் ஒரு சின்ன பவுல் எடுத்திருக்கேன். அதில் அரை கப் தண்ணி எடுத்திருக்கேன். இதில் ஒரு 2 டீஸ்பூன் மட்டும் சப்ஜா சீடை சேர்த்துட்டு இதை ஒரு 10 நிமிஷம் விட்டாலே போதும், நல்லா ஊறி வந்துடும். இது வந்து உடம்புக்கு ரொம்பவே நல்லது, ரொம்ப குளிர்ச்சி. நம்ம சம்மர் டைமில் சாப்பிட்றதுக்கு சூப்பரான ஒரு ரெசிபி. இப்போ இது இருக்கட்டும். இப்போ கஸ்டர்ட் பவுடரை வந்து கரைக்கணும். நான் இந்த மாதிரி வெனிலா ஃப்ளேவர் கஸ்டர்ட் பவுடர் தான் எடுத்திருக்கேன். அதை ஒரு 3 டேபிள் ஸ்பூன் அளவுக்கு ஒரு சின்ன பவுலில் சேர்த்துருக்கேன். உங்ககிட்ட கஸ்டர்ட் பவுடர் இல்லைன்னா அதுக்கு பதில் கார்ன்ஃப்ளவர் வந்து 3 டேபிள் ஸ்பூன் எடுத்துக்கோங்க. கார்ன்ஃப்ளவர் கூட வெனிலா எசன்ஸும் ஒரு டீஸ்பூன் போல் சேர்த்துக்கோங்க. நமக்கு கஸ்டர்ட் பவுடர் மாதிரியே நல்ல வாசனை இருக்கும். இப்போ இதில் ஒரு 1/4 கப் மட்டும் காய்ச்சாத பால் சேர்த்துட்டு நல்லா இதை கலந்துடலாம். இதில் கட்டிகள் இல்லாமல் இந்த அளவுக்கு நல்லா ஸ்மூத்தாக இருக்கணும். இப்போ இது இருக்கட்டும். இப்போ ஒரு கடாய் எடுத்திருக்கேன். அதில் நான் அரை லிட்டர் பால் சேர்த்துருக்கேன். பாலில் தண்ணி எதுவுமே சேர்க்கலை, நல்லா கெட்டியான பாலாக தான் அப்படியே சேர்க்கணும். இப்போ இதில் இனிப்புக்காக நான் 1/4 கப் சர்க்கரை வந்து சேர்த்துருக்கேன். நான் ஃப்ரூட்ஸ் வந்து நல்ல ஸ்வீட்டான ஃப்ரூட்ஸ் எடுத்ததுனால 1/4 கப் மட்டும்தான் சர்க்கரை வந்து சேர்த்துருக்கேன். உங்களுக்கு இனிப்பு அதிகமாக வேணும்னா நீங்கள் அரை கப் சர்க்கரை வந்து சேர்த்துக்கோங்க. இப்போ பால் வந்து சூடாக தொடங்கும் போதே நம்ம கலந்து வச்ச கஸ்டர்ட் பவுடரை நல்லா கலந்துட்டு இதில் ஊற்றிடணும். நம்ம கஸ்டர்ட் பவுடரை இதில் சேர்த்த உடனேயே நம்ம லோ ஃப்ளேமுக்கு மாற்றிடணும். இல்லைன்னா கஸ்டர்ட் பவுடர் வந்து அடி பிடிக்கும். இதை லோ ஃப்ளேமில் வச்சுட்டு நல்லா கலந்தோம்னா போதும். ஒரு 2லேருந்து 3 நிமிஷம் தான் ஆகும், நல்லா கெட்டியாகி வந்துடும். இந்த அளவு கெட்டியானாலே போதும். நம்ம ஸ்டவ் ஆஃப் பண்ணிவிட்டு இதை ஒரு பவுலுக்கு மாற்றிடணும். இதுக்கு மேலே கெட்டியானால் நம்ம ஃப்ரிட்ஜில் வேற வைக்கணும். ஃப்ரிட்ஜில் வைக்கும் போது ரொம்ப கெட்டியாயிரும். இந்த அளவுக்கு கெட்டியானா போதும். இதை ஒரு பவுலுக்கு மாற்றிட்டு இதை ஒரு 1 மணி நேரம் ஃப்ரீசரில் வைக்கணும். ஒரு 1 மணி நேரம் நல்லா கூலிங் ஆனதுக்கப்புறம் எடுக்கணும். இது வந்து ரூம் டெம்பரேச்சருக்கு ஆனதுக்கப்புறம் ஃப்ரிட்ஜில் மாற்றிக்கோங்க. இப்போ இது நல்லா கூலிங் ஆனதுக்கப்புறம் தான் எடுத்துகிட்டு நம்ம ஃப்ரூட்ஸ் வந்து சேர்க்கணும். சூடாக இருக்கும் போதே ஃப்ரூட்ஸு சேர்த்தா நல்லா இருக்காது. அதனால இது நல்லா 1 மணி நேரம் ஃப்ரீசரில் வச்சு எடுத்ததுக்கப்புறம் தான் நம்ம ஃப்ரூட்ஸ் எல்லாமே சேர்க்கணும். இப்போ ஒரு 1 மணி நேரம் வச்சு எடுத்திருக்கேன். இப்போ இதில் ஃப்ரூட்ஸும் நம்ம ஊற வச்ச சப்ஜா சீடும் சேர்க்கணும். உங்களுக்கு விருப்பமான எந்த ஃப்ரூட்ஸ் வேணாலும் நீங்கள் இதில் சேர்க்கலாம். இப்போ நம்ம ஊற வச்ச சப்ஜா சீடை வந்து இதில் அப்படியே சேர்த்துடலாம். இது நல்லா கூலிங்காக ஆனதுக்கப்புறம் சேர்த்தோம்னா தான் ரொம்ப நல்லாயிருக்கும். இப்போ இதில் நான் ஃப்ரூட்ஸ் வந்து கட் பண்ணி எடுத்திருக்கேன். நான் கொஞ்சமாக செர்ரி வந்து கட் பண்ணி எடுத்திருக்கேன். அது கூடவே கருப்பு முந்திரி பொடியாக நறுக்கியிருக்கேன், அதையும் சேர்த்துட்டு இது கூட கொஞ்சமாக வாழைப்பழம் வந்து கட் பண்ணி எடுத்திருக்கேன். சேர்த்துட்டு இது கூடவே கொஞ்சமாக அன்னாச்சி பழமும் நான் பொடியாக நறுக்கி எடுத்திருக்கேன், அதையும் சேர்த்துடலாம். இதில் நீங்கள் மாதுளம் பழம், ஆப்பிள் எது வேணாலும் நீங்கள் சேர்க்கலாம். இப்போ சேர்த்துட்டு இதை நல்லா கலந்துட்டோம்னா அவ்வளோதான், நமக்கு சூப்பரான சம்மர் ட்ரிங்க் வந்து ரெடி ஆயிரும்.
அவ்வளோதான், சூப்பரான டேஸ்ட்டில் ஒரு சம்மர் ட்ரிங்க் வந்து ரெடி ஆகிட்டு. ஃப்ரூட்ஸு சாப்பிடாத குழந்தைங்களுக்கு கூட நம்ம இந்த மாதிரி செஞ்சு கொடுக்கும்போது ரொம்பவே விரும்பி சாப்பிடுவாங்க. சாப்பிட்றதுக்கும் ரொம்ப நல்லா இருந்தது. கண்டிப்பாக இந்த ஃப்ரூட் கஸ்டர்ட் ரெசிப்பியை நீங்களும் வீட்டில் ட்ரை பண்ணி பாருங்கள். ட்ரை பண்ணி பார்த்துட்டு உங்களுக்கு எப்படி வந்ததுங்கிறத கமெண்ட் பாக்ஸில் கண்டிப்பாக சொல்லுங்கள். நான் இதை ஒரு பவுலில் மாற்றிருக்கேன். நம்ம இதை ஒரு மணி நேரம் ஃப்ரீசரில் வச்சதுனால நல்லா கூலிங்காக இருக்கும். சாப்பிட்றதுக்கு ரொம்பவே நல்லா இருக்கும். இதுக்கு மேலே கொஞ்சமாக பாதாம் வந்து கட் பண்ணி போட்டு சாப்பிட்டோம்னா ரொம்ப ரொம்ப சூப்பராக இருக்கும். நம்ம வெனிலா ஃப்ளேவர் கஸ்டர்ட் பவுடர் எடுத்ததுனால நமக்கு வெனிலா ஐஸ்கிரீம் சாப்பிட்ற அதே டேஸ்ட்டில் இருக்கும். அரை லிட்டர் பால் வச்சு நல்ல க்ரீமியான டேஸ்ட்டில் ஒரு ஃப்ரூட் கஸ்டர்ட் நாமளே வீட்டில் ரெடி பண்ணிடலாம். இந்த ஃப்ரூட் கஸ்டர்ட் ரெசிபி வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்ததுன்னா இந்த வீடியோவை மறக்காமல் உங்கள் ஃப்ரெண்ட்ஸ் அண்ட் ஃபேமிலியோட ஷேர் பண்ணிக்கோங்க. நம்ம இதில் சப்ஜா சீடெல்லாம் சேர்த்ததுனால உடம்புக்கு ரொம்பவே குளிர்ச்சி.